கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா, ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. ஸ்ரீவைகுண்டத்திலேருந்து ஆரம்பிச்சு திவ்யமான நவத்திருப்பதி, நவத்திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை சேவிக்கிறதுக்கே மிகுந்த புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இடமும் நம்முடைய புராணங்கள்ல ரொம்ப விசேஷமா ரொம்ப வசதியா சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஸ்ரீவைகுண்டங்கிற அந்த திவ்ய கஷேத்திரம் வைகுண்டத்துக்கு ஒப்பானது. தாமிரபரணி நதி தீரமே ரொம்ப விசேஷம், வற்றாத ஜீவநதி. தாமிரபரணி நதி தீரத்தில் இருக்கக்கூடிய இந்த நவத்திருப்பதியில ஒரு ஒரு சன்னதியும் ஒரு ஒரு மூலஸ்தானமும் ரொம்ப விசேஷம், ரொம்ப வைபவம், ரொம்ப அனுகிரகம். நவக்கிரகங்களுக்கு சமமா இவாெல்லாம் சொல்லுவா. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல நவக்கிரகங்கள் கிடையாது, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடையாது, இந்த பரிகாரம் அதெல்லாம் கிடையாது. பூரணமான சரணாகதி மட்டும்தான். இது சூரியன் கஷேத்திரம், இது சந்திரன் கஷேத்திரம், இது அங்காரகன் கஷேத்திரம்ங்கிறதெல்லாம் ஒப்புக்காக சொல்றோம். எல்லாமே பெருமாளுக்கு கீழே தான். பெருமாளுடைய சரணத்தை பற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு இதுக்கு மேலே வேற ஒண்ணுமே கிடையாது. அது மாதிரி ஒரு படிக்கட்டுல ஏறி போய் ஒரு இடத்தை அடையறதுக்கு வேண்டிய ஒரு அனுகிரகத்தை இந்த நவத்திருப்பதியில நம்மாழ்வாருடைய வைபவம், நம்மாழ்வாருடைய அவதாரம், நம்மாழ்வாரை நினைச்சு அவருடைய சரணத்தை பற்றினோம் அப்படின்னால் அவரோட சேர்ந்து இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பெருமாளை நாம அனுபவிக்கலாம். அதுல ஸ்ரீவைகுண்டம், திருவரகுணமங்கை, திருப்புளிங்குடி, திருக்கோளூர், திருக்குழந்தை, இரட்டை திருப்பதிங்கிற திருத்தொலை வில்லிமங்கலம், தென் திருப்பேரை, ஆழ்வார் திருநகரிங்கிற திருக்குருகூர், இதெல்லாமே இந்த நவத்திருப்பதியில இந்த ஒட்டியே இருக்கு. தாமிரபரணி நதி தீரத்துக்கு சமீபமா இருக்கு. தாமிரபரணி தீர்த்தத்தை எடுத்து அதனுடைய காத்து நம்ம மேல பட்டா என்ன ஆகுது அப்படின்னா, முதல்ல ஞானத்தை கொடுக்கறது. நம்மாழ்வாருடைய வாக்கு சொல்றத, ஞானபிரானை எல்லால் நான் கண்ட நல்லதுவே அப்படிங்கிற நல்ல ஞானம் கொடுக்கறது. இது எல்லாம் அதுக்கப்புறம் தெளிவான சிந்தனையும் தெளிவான ஞானமும் ஏற்பட்டு கொடுத்து அப்படின்னு கேட்டாக்க, அதை நாம பிடிச்சிட்டு எந்த இடத்த அடையணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்த போய் அடையலாம்.
அப்படி அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த நவ திருப்பதி. இதுல எத்தனை மணிக்கு சன்னதி திறப்பா, எங்க அந்த இடத்துல அர்ச்சக சுவாமி இருப்பா அப்படிங்கிறதெல்லாம் நாம இங்க வரத்த நமக்கு தெரியாது. நம்ம கூட ஒருத்தர் அழைச்சிட்டு போவார். இப்ப இங்க வருவார் ஒருத்தர், அவர் நம்ம கூட அழைச்சிட்டு போவார். அவளுக்கு தான் அந்த சன்னதி திறந்திருக்கக்கூடிய நேரம் தெரியும், அர்ச்சகா இருக்கக்கூடிய நேரம் தெரியும். அர்ச்சகா இல்லாம நாம போய் நம்ம பெருமாளை சேவிக்க முடியாது, பெருமாளுடைய ரூபம் தெரியாது நமக்கு. அதனால அர்ச்சகாலோட சேவிச்சாதான் இங்க இருக்கக்கூடிய நவ திருப்பதியை நம்மளால முழுக்க அனுபவிக்க முடியும். அதுல ஸ்ரீவைகுண்டம்ங்கிற இந்த திவ்யமான ஒரு முதல்ல இருக்கக்கூடிய நவ திருப்பதியில ஸ்ரீவைகுண்டமே இது. கலியுகம் பூர்த்தியாற வரைக்கும் பெருமாள் இங்க நின்றுட்டு இருப்பாராம். இங்க இருக்கிற விமானம் இந்திர விமானம். பிரம்மா தன்னுடைய கமண்டுல தீர்த்தத்தால இங்க அபிஷேகம் பண்ணி பெருமாளை பிரதிஷ்டை பண்ண ஒரு சந்தர்ப்பத்துல அப்படியே கண்ண மூடின்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறதே பிரம்மாவனுடைய கையில இருக்கக்கூடிய சதுர்வேதத்தை சோமுகன்கிற அசுரனானவன் எடுத்துன்னு போயிட்டான் பாதாள லோகத்துக்கு. அவன்கிட்டேந்து எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஒரு ரூபம் எடுத்து அவன்கிட்டேந்து வேதத்தை எல்லாத்தையும் மீட்டுண்டு வந்து பிரம்மா கையில கொடுத்து திருப்பி படைப்பு ஆரமை அப்படிங்கிறதுக்கு படைப்பதற்கு காரணமான திவ்யக்ஷேத்திரம். அப்படி முதல்ல படைக்கிறதே பிரம்மா என்ன பண்ணார் அப்படின்னா, ஆஹா எனக்கு திருப்பி படைக்கணுங்கிற ஒரு அனுகிரகத்தை நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எம்பெருமானை நினைச்சு தான் தினமும் பூஜை பண்ண காயத்ரி தீர்த்தத்தினால அபிஷேகம் பண்ணி பெருமாளை பிரதிஷ்டை பண்ணார். சின்னதான ஒரு திருமேனியோட அழகான பெருமாள் வைகுண்டநாதன் வைகுண்டவல்லி அப்படிங்கிற திருநாமத்தோட பெருமாள் எழுந்தருளி ஆதிசேஷன் கொடை பிடிக்க கவனிச்சு பார்த்தால்தான் அந்த திருமேனி தெரியக்கூடிய அளவுல அனுபவிக்கலாம். பிரம்மாண்டமான கோவில், பிரம்மாண்டமான கோபுரம், பிரம்மாண்டமான பிரகாரம், நிறைய விக்கிரகங்கள். அதுக்கு நடுவில் பார்த்தா சின்னதா அழகான பெருமாள். இந்த மூர்த்தியே எவ்வளவு இருக்கார் அப்படின்னா, அதற்கு பிற்பாடு காலதூஷணன் அப்படின்னு ஒரு திருடன். பெருமாள் மேல ரொம்ப பக்தி, யாரா இருந்தாலும் பக்தி பண்றதுல என்ன வந்திருக்கு. என்ன பண்ணானா பெருமாளை தனக்கு பார்ட்னரா வச்சிருந்தான். நம்ம யாரை பார்ட்னரா வச்சிருக்கோங்கிற மாதிரி எங்கேயாவது போய் திருடுவான். திருடுறதுல பெருமாளுக்கு கொஞ்சம் கொடுப்பான், தான் கொஞ்சம் எடுத்துப்பான். திருடினாலும் தர்ம காரியங்களா பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு ராஜாங்கத்துக்கு போக வேண்டிய பெரிய பொருட்கள் எல்லாம் போறதை எடுத்துன்னு வந்துட்டான். அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போயிட்டான். நான் அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போறதே பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ண, பெருமாளே எல்லாம் நீ நானும் தான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, என்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போறான்னு பிற்பாடு ராஜாங்கத்துல விசாரணை வருது. ராஜாக்கு முன்னாடி இவனுக்கு பதிலா பெருமாளை போய் நிற்கிறான் அவனுடைய பக்திக்காக. அப்ப ராஜாட்ட சொன்னாரா, ராஜா ஒருத்தனுக்கு பொருள் இல்லைங்கிறதுனால திருடுறான், அவனுடைய பொருளை சரி பண்ண வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, நீ சரியா ஆட்சி பரிபாலனை பண்ணல, அதனால தானேப்பா திருடுறான். ராஜா ஆச்சரியப்பட்டார், திருடா என்னடா தத்துவம் எல்லாம் பேசுறான்னு.
கண்ண மூடின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சார். நித்தம் தான் வந்து சுவாமியை பார்க்கக்கூடிய பெருமாளா இருந்தார். நமஸ்காரம் பண்ணினார். திருவடியில சரணத்துல அப்படியே நேர போய் விழுந்தார். எம்பெருமானுடைய சரணத்துல விழுந்த உடனே காட்சி கொடுத்தார். அதே ரூபத்தோட உள்ள காட்சி கொடுத்தாராம். சோரநாதன்கிற அந்த கள்ளபிரான் அப்படிங்கிற அழகான ஒரு திருநாமத்தோட கூட பெருமாள் ஏத்துண்டு கையில தண்டத்தை வச்சுட்டு நமக்கெல்லாம் ஒரு தட்டு தட்டி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய காமக்ரோதாதி ஷட்வர்க்க நாசினி நமகாங்கிற மாதிரி அது எல்லாத்தையும் அழிச்சு அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியா பெருமாள் உள்ள எழுந்தருள் இருக்கார். அழகான சன்னதி, இந்திர விமானம், பின்னாடி தாமிரபரணி தீர்த்தம். திவ்யமா சேவிக்கிறோம், ஆனந்தமா பார்க்கிறோம். அற்புதமான ஒரு தரிசனம் ஆக போறது. இதுலேருந்து ஆரம்பிச்சு நவ திருப்பதி பார்த்துட்டே வருவோம். நமக்கு எங்க நேரம் கிடைக்கிறதோ மற்ற கோவில்களுடைய சிறப்பும் நம்மாழ்வாருடைய வைபவமும் உட்கார்ந்து அனுபவிப்போம். ஏன்னா நமக்கு சன்னதியை பார்க்கணுங்கிற கால நேர அவகாசம் நமக்கு தேவைப்படுறது. கோவிந்தா
கோவிந்தா. கோவிந்தா.